Hi students, welcome to Chennai IAS Academy. இப்போ நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல குரூப் 1ற்காக படிக்க துவங்கும் நபர்களுக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா, எந்தெந்த யூனிட்டை ப்ரிலிம்ஸ் மட்டும் நான் ஃபோக்கஸ் பண்ணி சொல்ல போறேன். ப்ரிலிம்ஸை புதுசாக படிக்கிறவங்க, ஆல்ரெடி படிச்சவங்களுக்கு இந்த வீடியோ ஜஸ்ட் வேணா ஒரு ரிவிஷனாக எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? என்னன்னா எப்படி எப்படி படிக்கிறோம், என்ன டிப்ஸ் சொல்றாங்களோ அதை மட்டும் எடுத்துக்கோங்க. ஆல்ரெடி படிச்சு முடிச்சவங்களுக்கு இது ஒரு நீடு இல்லாத ஒரு வீடியோ தான். புதுசா படிக்க துவங்குபவர்களுக்கு தான் இது என்னன்னா என்னன்னே தெரியாது. டிஎன்பிஎஸ்சினா என்ன, டிஎன் குரூப் 1னா என்ன, சிலபஸ் இருக்குது எதுவுமே தெரியாதவர்களுக்கு இந்த வீடியோல எந்தெந்த யூனிட்ல என்னென்ன விஷயங்கள் இருக்குது, அதை நம்ம எப்படி அணுகணும், என்னென்ன சோர்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டோம். ஓகே, என்னென்ன புக்ஸ், எந்தெந்த யூனிட்டுக்கு என்னென்ன புக்ஸ் சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டோம். இப்போ வந்து நம்ம என்ன பண்றோம்னா, ஒவ்வொரு யூனிட்டையும் நம்ம எப்படி படிக்கணும், ஓகே, அதுல எதெல்லாம் கண்டிப்பா நீங்க படிச்சே ஆகணும் சொல்ற அளவுக்கு எதெல்லாம் ஒரு முக்கியம், அந்த மாதிரி விஷயங்கள் தான் நம்ம இப்போ நோட்ஸ் பிக் எல்லாமே நம்ம மொத்தமா பார்க்க போறோம். இந்த ஒரு வீடியோல எந்தெந்த யூனிட்டை எப்படி எப்படி படிக்கணும் அந்த விஷயங்கள் தான் பார்க்கலாங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் யூனிட்டை என்ன விஷயங்கள் தான் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சயின்ஸ் தான் இருக்குது. ஓகேங்களா? ஜென்ரல் சயின்ஸ், பொது அறிவியல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்ட் இருக்குது. இதுல பாத்தீங்கன்னா நான் சொல்லிட்டேன், சிலபஸை ஃபர்ஸ்ட் மைண்ட்ல ஏத்திக்கணும். சிலபஸை மைண்ட்ல ஏத்துனதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து என்ன சொல்ல முடியும்னா அந்த என்னென்ன விஷயங்கள் படிக்கணும் தெரிஞ்சுக்கணும். அப்போ நீங்க இந்த சிலபஸ் அப்படியே நம்ம மைண்டுக்குள்ள வரணும். அப்ப நீங்க இதுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க சிலபஸ் ரீட் பண்ணும் போது, மெமரைஸ் பண்ணும்போது உங்களுக்கு தெரிஞ்சுக்கும், எல்லாருக்குமே தெரிஞ்சுக்கும். இந்த ஃபர்ஸ்ட் பார்ட் பாத்தீங்கன்னா படிக்க வேண்டிய விஷயங்கிறது இதுல கிடையாது. இந்த சயின்ஸ்ல ஃபர்ஸ்ட் பகுதி பாத்தீங்கன்னா இது எங்கேயுமே சிலபஸ்ல எங்கேயுமே இருக்காது. அது வந்து ஒரு பாயிண்டோட ஆக்சலரியா இருக்கும், அவ்வளவுதான். ஃபார் எக்ஸாம்பிள் சயின்டிபிக் நாலேஜ் அப்படின்னு சொல்றோம்னா சயின்ஸை பத்தி படிக்கிறது எல்லாமே சயின்டிபிக் நாலேஜ் தான். அப்போ என்னது, நம்ம லேசரை பத்தி படிக்கிறோமா, அதுவும் சயின்டிபிக் நாலேஜ் தான். அப்போ இது மற்ற யூனிட்டோடைய அந்த மற்ற டாபிக்கோடைய கோரிலேட்டடான ஒரு பாயிண்ட் தான். ஓகே, அதை விட்டுருங்க. அப்போ இதுல இருந்து இல்லாம இதுல இருந்து படிக்க துவங்கணும். ஓகேங்களா? இந்த பாயிண்ட் வரைக்கும் பிசிக்ஸ். ஓகேங்களா? இந்த பாயிண்ட் வந்து பிசிக்ஸ், ஓகே, இயற்பியல். அடுத்து இந்த பாயிண்ட் பாத்தீங்கன்னா மூணாவது பாயிண்ட் பாத்தீங்கன்னா என்ன அப்படி பாத்தீங்கன்னா நம்மளுடைய கெமிஸ்ட்ரி, வேதியியல். அப்புறம் 4 5 ரெண்டுமே நான் சொல்றேன், 4 5 ரெண்டுமே சேர்ந்து உயிரியல், அதாவது பாட்னி, சுவாலஜி ரெண்டுமே இந்த ஒரு ரெண்டே டாபிக்ல அடங்கியிருக்கு. ஓகேங்களா? உயிரியல் அதாவது பயாலஜி. ஓகே, மொத்தமா மூணு பகுதியா பிரிச்சுக்கிறாங்க. ஓகேங்களா? இயற்பியல், அப்புறம் வேதியியல், அப்புறம் பயாலஜி. அப்போ இயற்பியலை பொறுத்த வரைக்கும் இங்க இருக்கிற ஒவ்வொரு பாயிண்ட்டுமே, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க லைட்டு சவுண்டு எடுத்துக்கோங்க வச்சுக்கோங்களேன். லைட்டு சவுண்டு, இந்த லைட்டு சவுண்டை பத்தி உங்களுக்கு 6th 9th 10th எல்லாத்துலயும் ஒரு லெசன் இருக்கும், அதை நீங்க படிக்க போறீங்க. அதுக்கப்புறம் 11th 12th இந்த சிலபஸ் ஒட்டி ஏதாவது டாபிக் இருந்தா நீங்க அதையும் படிக்க போறீங்க. குரூப் 1 பொறுத்த வரைக்கும் 11th 12th இருந்தும் கேள்விகள் அதிகமாக வரும். அப்ப 11th 12த்தையும் படிச்சுதான் ஆகணும். லைட்டை பத்தி இருக்குது, சவுண்டை பத்தி இருக்குது, மெக்கானிக்ஸ் பத்தி இருக்குது, எலக்ட்ரிசிட்டி, எல்லா டாபிக்குமே 11th 12th இருக்கும். என்ன பேசிக் அதுதான் வந்து அட்வான்ஸா படிக்க போறீங்க. அப்போ இந்த யூனிட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன விஷயம் இருக்குதோ அதை 6th to 10th first படிச்சு முடிச்சிடணும். ஓகே, ஸ்கூல் புக் எல்லாத்தையும் ஸ்கூல் புக் தான் சொல்ல போறேன். அப்புறம் நம்ம எங்க டச் பண்ணணும், 11th, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 12th.
ஓகே, இந்த ரெண்டு புத்தகங்களையும் நம்ம டச் பண்ணணும் ஃபார் பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, அப்புறம் பார்த்தீங்கன்னா பயாலஜி எல்லாத்துக்கும். இதுல முக்கியமானது நான் எதுன்னு சொல்ற பாருங்க. கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா இந்த லைட்டு, சவுண்டு, ஹீட்டு இது கொஞ்சம் முக்கியம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபோர்ஸ், மோஷன், அதுக்கப்புறம் இந்த லேசர் எலக்ட்ரானிக்ஸ், இது பிசிக்ஸை பொறுத்த வரைக்கும் முக்கியம். ஓகே, எல்லாம் படிக்கணும், இதுதான் முக்கியமான சொல்றேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா கெமிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆசிட் பேசஸ், அதுக்கப்புறம் ஃபெர்டிலைசர், பெஸ்டிசைட், இது நம்ம ரொம்ப முக்கியமானது. நீங்க படிக்கும் போதும் ஒவ்வொரு யூனிட்டுக்கும் நோட்ஸ் மேக்கிங் பண்ணும்போது ஒவ்வொரு யூனிட் ஹெட்டிங் போட்டு எல்லா விஷயத்தையும் அந்த நோட்ஸ் மாதிரி எழுதி வச்சுக்கணும் நீங்க ஸ்கூல் புக்ல படிச்சது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பயாலஜியை பொறுத்த வரைக்கும் எல்லாமே இது அடங்கிடுச்சு. ஓகே, அதுல மெயின் அந்த health, hygiene, human disease. Okay, ஒரு கொஸ்டின் எதிர்பார்க்குறோம் இந்த இதுல மட்டுமே. ஹெல்த், ஹைஜீன், ஹியூமன் டிசீஸ், இது எல்லாமே ஃபர்ஸ்ட் யூனிட். ஓகேங்களா? அறிவியல் தான் நம்ம சின்ன வயசுல இருந்து படிச்ச விஷயங்கள் தான், கொஞ்சம் அட்வான்ஸா படிக்கணும். ப்ரீவியஸ் கொஸ்டின் எடுத்து பாருங்க. நான் ஆல்ரெடி வீடியோல சொல்லிட்டேன், தூங்குவதற்கு முன்னாடி ப்ரீவியஸ் கொஸ்டின் ஃபர்ஸ்ட் பார்க்கணும். அதெல்லாம் பார்த்து வந்தீங்கன்னா நமக்கு என்ன தெரியும், ஓஹோ இந்த யூனிட்ல இருந்து நம்ம ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்க்கும்போது டிசீஸ்ல இருந்து ஒரு கொஸ்டின் வந்திருந்தது, கெமிஸ்ட்ரி ஆசிட் பேஸ்ல இருந்து ஒரு கொஸ்டின் வந்தது, இந்த மாதிரி நமக்கு தெரியும். ஓகேவா? Next current events. Okay, current அஃபேர்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்லியிருந்தோம் மினிமம் 20ல இருந்து ஒரு 25, 28 கொஸ்டின் வரைக்கும், 25 கொஸ்டின் தாராளமா எதிர்பார்க்கலாம் இதுல இருந்து, கரண்ட் அஃபேர்ஸ்ல இருந்து. அப்போ நம்ம கரண்ட் அஃபேர்ஸ்க்கு என்ன படிக்கணும்? சோர்ஸை பொறுத்த வரைக்கும் நியூஸ் பேப்பர் ரீடிங் ரொம்ப முக்கியம். ஓகே, இன்றையிலிருந்து நீங்க துவங்கணும். மெயின்ஸுக்கும் அது யூஸ் ஆகும், கண்டிப்பா கண்டிப்பா படிச்சுதான் ஆகணும், யூஸ் ஆகும், படிச்சுதான் ஆகணும். அப்போ news paper reading must. Okay, என்ன நியூஸ் பேப்பர் சார் படிக்கணும் அப்படி பார்த்தீங்கன்னா தினமணி நியூஸ் பேப்பர் அல்லது the Hindu Tamil news paper. Okay, English medium படிக்கிறவங்க தாராளமா தி ஹிந்து இங்கிலீஷ் நியூஸ் பேப்பரோ அல்லது இந்தியன் எக்ஸ்பிரஸ் தாராளமா படிச்சுக்கலாம். தமிழ் மீடியம் பசங்க தினமணி அல்லது தி ஹிந்து. ஓகேங்களா? அப்ப நியூஸ் பேப்பர் படிக்கணும். அது அல்லாம பிரைவேட் வெப்சைட்ஸ், நிறைய வெப்சைட்ஸ் ஃபாலோ பண்ணணும். யூடியூப்ல ராஜ்யசபா டிவி, அதாவது சான்சட் டிவின்னு ஒரு டிவி இருக்கும், கவர்மெண்டுடைய ராஜ்யசபா டிவியே, அதான் நேம் சேஞ்ச் பண்ணா சான்சட் டிவி. அந்த டிவியில் என்னென்ன டிபேட் நடக்குது, அப்புறம் பார்த்தீங்கன்னா நியூஸ் சேனல் என்னென்ன டிபேட், ஏதாவது பெரிய இஷ்யூ நடக்குது அதை பத்தி டிபேட்லாம் பண்ணுவாங்க. அந்த ஈவெண்ட் எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டு இதுல இருக்க டாபிக்கோட ரிலேட் பண்ணி கரண்ட் அஃபேர்ஸை படிக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் இங்க பாருங்க, இப்போ வந்து பாத்தீங்கன்னா சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் இருக்குதா? அப்போ இஸ்ரோ என்னென்ன ராக்கெட் எல்லாம் லான்ச் பண்ணியிருக்காங்க, அது என்னென்ன ஸ்பெசிபிகேஷன் தான் இருக்குது, புக்ஸ், ஆத்தர், ஸ்போர்ட்ஸ், எல்லா விஷயமும் கரண்ட் அஃபேர்ஸ்ல எக்ஸாமுக்கு முன்னாடி, எக்ஸாம் ஒரு அக்டோபர் நடக்குதா, அப்ப என்ன செய்யணும், நீங்க ஒரு 8 மாதம் அல்லது 10 மாதம், அதான் இந்த வருஷத்துல இருந்து படிச்சுக்கோங்க. இந்த வருஷம் ஜனவரியில இருந்து ஒரு ஆகஸ்ட் செப்டம்பர் வரைக்கும், ஜனவரில இருந்து செப்டம்பர் மந்த் வரைக்கும் டோட்டல் கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம படிச்சு வச்சிருக்கோம். ஓகே, நோட்ஸ் எழுதி வச்சிருக்கோம் ரெடியா. அது வந்து நீங்க வந்து கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாருமே தப்பு பண்றது, எக்ஸாமுக்கு முந்தின ஒரு வாரத்துக்கு முன்னாடி படிப்பாங்க. ஒரு சில பேர் எக்ஸாம் முந்தின நாள் தான் படிப்பாங்க. ஓகே, அப்படிதான் இருந்தாங்க GROUP 2 GROUP 4 இல்லை. அதெல்லாம் விட்டுருங்க. இப்போ இருந்து படிக்க துவங்கிடணும். ஜனவரி மந்த் கரண்ட் அஃபேர்ஸ் தான் இப்போ நோட்ஸ் எடுத்து வச்சிருங்க. ஜனவரி பிப்ரவரி ஒவ்வொரு வாரம் ஒரு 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 ஹிஸ்டரி சாரி ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் நோட்ஸை முடிச்சிடணும். இந்த அளவுக்கு படிச்சாதான் கரண்ட் அஃபேர்ஸ் முடியும். எத்தனை மேக்ஸ் எப்படி 25 கொஸ்டின், அதே மாதிரி எத்தனை கொஸ்டின் இதுவே இருக்குது, 25 கொஸ்டின் சாலிடா இருக்குது. பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு முக்கியம் சொல்லிட்டு. சோர்ஸ் நியூஸ் பேப்பர், வெப்சைட்ஸ் தான், வேற எதுவும் கிடையாது. அடுத்து ஜாகிரபி.
ஜாகிரபியை பொறுத்த வரைக்கும் கொஸ்டின் அதிகமாக கூட எதிர்பார்க்கலாம். இதுலயும் முக்கியமான சொல்லிடுறேன், பாப்புலேஷன் டென்சிட்டி பார்த்துக்கோங்க. இதுல ரிவர்ஸ், அப்புறம் சாயில் மினரல்ஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ரைப்ஸ், ஒரு கொஸ்டின் கன்ஃபார்ம் ட்ரைப்ஸ், இப்போ டிரான்ஸ்போர்ட் கம்யூனிகேஷன், இந்த விஷயங்கள் ரொம்ப மஸ்ட். எங்க சார் படிக்கணும் அப்படின்னா 10th, ஓகேங்களா? 10th geography book அவ்வளோ ஃபேக்ட் இருக்கும், நிறைய படிக்கணும். அதை ஒட்டிய சோர்ஸ் நீங்க எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் நிறைய நீங்க கூகுளே தேடி படிக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் ரிவர், எந்தெந்த ரிவருக்கு என்னென்ன துணை ரிவர்கள், அதாவது துணையார், கிளையார்கள், துணையார்கள் சொல்றாங்கல்ல, அதெல்லாம் படிக்கணும். அப்புறம் எந்த ரிவர் எங்க உருவாகுது, எங்க கலக்குது, அது என்னென்ன டேம்ஸ் இருக்குது, அது அப்புறம் இந்தியாவில் இருக்கக்கூடிய மலைகள், இமயமலையை பத்தி எல்லா இன்ஃபர்மேஷனும் படிச்சிடணும். டிரான்ஸ்போர்ட் கம்யூனிகேஷன் அது மாதிரி தான். இந்தியா என்னென்ன ஹைவே ஓடுது, ஹைவே நம்பர்ஸ் என்ன, லாங்கஸ்ட் ஷார்டஸ்ட், எல்லா இன்ஃபர்மேஷனும் படிச்சிடணும். அப்போ ஜாகிரபியை பொறுத்த வரைக்கும் 10th book, அதுக்கப்புறம் 11th, அதுக்கப்புறம் 12th syllabus ஒட்டி இருக்குது, அதை என்ன படிச்சுக்கணும், எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் நீங்க கூகுள் சர்ச் பண்ணி படிச்சுக்கணும். ஓகே, வேற பிரைவேட்டா புக்ஸ் எதுவுமே நமக்கு அவைலபிள் இல்லை. இந்த சிலபஸ் ஒட்டி நீங்க தாராளமா படிச்சுக்கணும். ஓகேங்களா? ரிவர்ஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியம், என்னென்ன ஆரிஜின் முதற்கொண்டு. அடுத்து ஹிஸ்டரி. ஹிஸ்டரியை பொறுத்த வரைக்கும் அதிகமா இதுல வந்து கேள்வி கேட்பாங்க. கேள்வியை பொறுத்த வரைக்கும் நுணுக்கமா இருக்கும், ரொம்ப நுணுக்கமா இருக்கும். அது வந்து அது புரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு கொஸ்டினோ. ஏன்னா லாஸ்ட் ரெண்டு இது பாருங்க, இந்த ஒரு 3 பாயிண்ட் பாருங்க, India secular society, social harmony, Indian culture, social economic cultural history of India, race, language, இந்த மாதிரி வார்த்தைகள் தான் இருக்கும். அப்போ அந்த கான்செப்டை புரிஞ்சுக்கிற மாதிரி கொஸ்டின் வரும். அது இல்லாம புக்ஸ், ஆத்தர், ராஜாக்களை பத்தி அதிகமா வரும். ஓகே, என்ன சிலபஸ் இருக்குது? நம்ம இந்தியாவோட நாகரிகம் ஆரம்பிச்சது ஹிந்து சமவெளி நாகரிகம், சிந்து சமவெளி நாகரிகத்திலிருந்து கடைசியா தமிழ்நாடுடைய வரலாறு முதற்கொண்டு எல்லாத்தையும் சவுத் இந்தியா கிங்டம், ஓகே, எல்லாத்தையும் நம்ம படிச்சுதான் ஆகணும். இதுல எதையுமே என்னை மட்டும் ஸ்கிப் பண்ண முடியாது. இந்த இதை ஃபர்ஸ்ட் நீங்க படிக்கணும். இதுதான் பேசிக். சிந்து சமநாகத்துல இருந்து குப்தா, டெல்லி சுல்தான் எல்லாம் படிச்சு முடிச்சுட்டு அப்புறம் இது ரிலவெண்டா இந்த 3 சிலபஸ் டாபிக் பாத்தீங்கன்னா எத்திக்ஸ் புக்ல படிக்கணும் நீங்க. 11th 12th அறவியலும் பண்பாடும், அறிவியல் கிடையாது, அறவியலும் பண்பாடும் அப்படிங்கிற ஒரு புத்தகம் இருக்கும். அந்த புத்தகத்துல இந்த ஒரு 3 டாபிக் வந்து படிச்சுக்கணும். இந்த டாபிக்கு நீங்க சோர்ஸை பொறுத்து நம்ம ஆல்ரெடி புக்ஸ் சொல்லியிருந்தோம், 11th 12th books. அது இல்லாம வெளியே நீங்க இந்திய பண்பாடு தமிழ் மீடியம் படிக்கிற பசங்க சு வெங்கடேசன் புக்கு, ஓகேங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் மீடியம் படிக்கிற பசங்க நிறைய புக்ஸ் அவைலபிளா இருக்குது, ஓகேங்களா? அந்த NCERT books, author, foreign author books எல்லாம் நிறைய இருக்குது. அது டோட்டலா எல்லாத்தையும் நம்ம படிச்சிடணும் தரவா. நிறைய இயர் படிக்கணும், நிறைய போர்கள், நிறைய வார், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புக்ஸ், ராஜாக்களை பத்தி, அவங்க வாங்கின பட்டங்களை பத்தி, இதெல்லாம் அதிகமா இந்த யூனிட்ல படிக்கணும், ஓகேங்களா? கொஞ்சம் கஷ்டம் தான் இது, கொஞ்சம் ஃபேஸ் பண்றது, நிறைய ஹியூஜ், நிறைய ஃபேக்ட்ஸ் இருக்கும், அவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது. அடுத்து பாலிட்டி எல்லாருக்கும் ஃபேவரட்டான ஒரு சப்ஜெக்டாகவும் அட்லீஸ்ட் ஒரு 18 கொஸ்டின்ஸ் மேல எதிர்பார்க்கக்கூடிய, 22 தொட்டாலும் ஆட்சி முடிக்க கிடையாது, அந்த அளவுக்கு அதிகமா வரக்கூடியது. ஒரு நிர்வாகத்திற்கு ஒருத்தன் வந்து நம்ம டிஎஸ்பி, டிபி, டிசி தான் ஆகிறோம் அப்படிங்கிற பட்சத்துல நமக்கு வந்து அரசியல் அமைப்பு, அரசியல் சார்ந்த விஷயங்கள் நிறைய தெரிஞ்சுக்கணும். அதனால இது இருந்து அதிகமான கொஸ்டின் கேட்பாங்க, ஓகேங்களா? அதனால இந்த யூனிட்டை பொறுத்த வரைக்கும் எதையுமே விடாதீங்க. ஒரு சிங்கிள் சோர்ஸ் அப்படி சொல்றோம்னா இங்கிலீஷ் மீடியம் பசங்களுக்கு லட்சுமிகாந்த் புக்கு, அது சு வெங்கடேஷனுடைய புக்கு, ஓகேங்களா? இதுல எதை ரொம்ப இம்பார்ட்டன்ட் எப்படி படிக்கணும்னு சொல்லணும்னா பேசிக்ல இருந்து படிக்கணும். சிலபஸ்ல first point constitution of India preamble கொடுத்துருவாங்க. நீங்க அதுல இருந்து படிக்கிறதை விட ஃபர்ஸ்ட் கான்ஸ்டியூஷன் என்ன டெஃபினிஷன் படிச்சுட்டு இந்த பார்ட்ஸ், பகுதிகள், அப்புறம் அட்டவணைகள், ஷெடியூல், அதுக்கப்புறம் எங்க இருந்து நம்ம என்னென்ன ப்ரொவிஷனை கடன் வாங்கணும், பாரோ பண்ணணும், இந்த மாதிரி விஷயங்களை ஃபர்ஸ்ட் படிச்சு வச்சிடணும். ஓகேங்களா? படிச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் சீக்வன்ஸை பிரியாம்பிளை பத்தி அப்படி நம்ம ஒரு 2 பக்கத்துக்கு நோட்ஸ் எழுதி வச்சிடணும். அதுல என்ன அமெண்ட்மெண்ட் வருது, அது என்னென்ன கேசஸ் எல்லாம் வந்து, அந்த கேஸோட இயர் என்ன, எல்லா இன்ஃபர்மேஷனையும் பிரியாம்பிள்ங்கிற டாபிக்ல படிக்கணும். அதே மாதிரி அடுத்தடுத்த வார்த்தைகள், ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு அர்த்தம் இருக்கும். அதுலயும் பாத்தீங்கன்னா இந்த ஒரு யூனிட் போதும். இந்த ஒரு யூனிட்டே நீங்க 5 பக்கம் நோட்ஸ் எடுத்து வைக்கிறாங்க. அவ்வளோ ஆர்டிக்கலும் அவ்வளோ இன்ஃபர்மேஷனும் இதுல வரும். அதே மாதிரி DPSP, directive principle state policy, அதுதான் ஒவ்வொரு பவரை பத்தி அப்படியே central regulation, judiciary, corruption, anti corruption bodies, ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கும். இது எல்லாத்தையும் நான் படிச்சுதான் ஆகணும், ஸ்கிப் முடியாது. 5வது யூனிட் நிறைய பசங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு யூனிட்டா இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா வந்து அவங்க அந்த அரசியல் மீது நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்கனால அவங்க ரொம்ப விரும்பி படிப்பாங்க, நல்ல மார்க்ஸ் எடுக்கலாம். நல்லா படிச்சீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த யூனிட் ஒரு தடவை படிச்சீங்கன்னா போதும். ஓகேங்களா? ஒன்லி ஒன் டைம் நீங்க படிச்சீங்கன்னா போதும், உங்களுக்கு வந்து லாங் டைமா இது வந்து மெமரைஸ் நிற்கும். ஏன் அப்படின்னா இது வந்து நம்ம அதை அனுபவிச்சு படிப்போம். ஓகேங்களா? அதை வந்து நல்லா படிக்கிறவங்களுக்கு அது புரியும். நல்லா படிக்கிறது யூனிட் பார்த்தீங்கன்னா இந்த யூனிட் தான். நம்ம அதை ஃபீல் பண்ணி படிக்கும்போது அதை நீங்க எப்ப கேட்டாலும் சொல்ற அளவுக்கு இருக்கும். பிரசிடென்ட்னா இவர் தான், இவருக்கு என்ன பவர் தான், இப்படிதான் இருக்கும்னு சொல்லி தாராளமா சொல்லிடலாம். ஆனா மற்ற யூனிட் வந்து கொஞ்சம் மெமரைஸ் பண்ற மாதிரி இருக்கும். இது கான்செப்ட் புரிஞ்சு படிக்கணும். நெக்ஸ்ட் அடுத்து இந்தியன் எக்கனாமி, இந்திய பொருளாதாரம் அப்படிங்கிறாங்க. இந்திய பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுடைய பொருளாதாரம் படிக்கணும். அதே மாதிரி இந்திய பொருளாதாரத்துக்குரிய ஒவ்வொரு வார்த்தைகளுக்குரிய அர்த்தம், மீனிங், அதுக்கு இன்ஃபர்மேஷன், டேட்டா, இயர் படிக்கணும். அப்போ இதுல என்ன சார் முக்கியம், என்னென்ன வார்த்தைகள், என்னென்ன வார்த்தைகள்லாம் முக்கியம்னா, ஒன்று 5 இயர் பிளானு, அதுக்கு பார்த்தீங்கன்னா நிதி ஆயோக், இது முக்கியம். அடுத்து பார்த்தீங்கன்னா finance commission, RBI, reserve bank of India இருக்கும், ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்தியாவோட அக்ரிகல்ச்சர், அப்புறம் வந்து schemes, rural welfare orient programs, அவ்வளோ. இந்த எல்லா யூனிட்டும் the must, most இம்பார்ட்டண்டா ஒரு யூனிட்டாகவும் நமக்கு இருக்குது. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்கனாமிலே பார்த்தீங்கன்னா இந்த சிலபஸ் எல்லாமே மொத்தமாக எங்கே கவர் ஆகுதுன்னா 11th 12th புக்கில் ஃபுல்லாக கவர் ஆயிரும். ஓகேங்களா? அது அல்லாம வேற எங்க சார் கவர் ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் எங்கெல்லாம் கவர் ஆகுது அப்படின்னா சங்கர் கணேஷ் புக் தாராளமாக வாங்கி படிச்சுக்கலாம். அது மெயின்ஸுக்கும் உதவும். சங்கர் கணேஷோட இந்திய பொருளாதாரம் அப்படிங்கிற புக்கு தமிழ்லையும் அவைலபிளா இருக்கு, இங்கிலீஷ்லையும் அவைலபிளா இருக்கு. இங்கிலீஷ் மீடியம் பசங்க ரமேஷ் சிங் புத்தகம் வாங்கி படிச்சுக்கலாம். ஓகே, நிறைய விஷயங்கள் அவைலபிளா இருக்கும் இந்தியன் எக்கனாமி. ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட் ரொம்ப முக்கியமான ஒரு யூனிட். ஓகே, INM அப்படின்னு சொல்றாங்க, இந்திய விடுதலை இயக்கம் அப்படின்னு சொல்றாங்க. மொத்த யூனிட்டையும் எங்கெங்க படிக்கலாம்னா 11th கொஞ்சம் வரும். ஓகேங்களா? 11th கொஞ்சமும் 12th ரொம்ப அதிகமா இருக்கும். 12th book Gandhi படம் போட்டு ஒரு புக் இருக்கும். ஓகேங்களா? அந்த புக்கு ஃபுல்லா படிச்சுதான் ஆகணும். இது அல்லாம நீ எக்ஸ்ட்ரா படிச்சுதான் ஆகணும். ஏன் அப்படின்னா GROUP 1 பாத்தீங்கன்னா டிகிரி ஸ்டாண்டர்ட் எக்ஸாம். ஓகே, நீங்க GS எல்லாமே டிகிரி ஸ்டாண்டர்ட், சிலபஸே டிகிரி ஸ்டாண்டர்ட் தான் இருக்கும். அப்படிங்கிற பட்சத்துல நீங்க என்ன செய்யணும், கண்டிப்பா வெளிய சோர்ஸ் 11th 12th தாண்டி வெளிய சோர்ஸ் நீங்க படிச்சுதான் ஆகணும். ஓகேங்களா? அதனால வேற என்ன புக்கு படிக்கலாம் அப்படின்னா ஸ்பெக்ட்ரம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷ் மீடியம் பசங்களுக்கு ஸ்பெக்ட்ரம் புக் அவைலபிளா இருக்கு. அது இல்லாத பட்சத்துல நம்ம வீடியோல பார்த்த மாதிரி என்ன புக் அப்படின்னா சு வெங்கடேசனுடைய நவீன கால இந்தியா புக்கு நீங்க படிச்சுக்கலாம். ஓகேங்களா?
இதுல பாத்தீங்கன்னா நீங்க படிக்க வேண்டிய விதம் பாத்தீங்கன்னா எங்க இருந்து ஸ்டார்ட் பண்ண நேஷனல் ரினைசன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி வந்து வாஸ்கோடகாமா இந்தியாவுக்கு வந்தாரு அந்த இன்ஃபர்மேஷன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்தியா என்னென்ன சோசியல் ரிலிஜியஸ் மூவ்மெண்ட் என்ன நடந்தது, இந்த விஷயங்கள். இதுல வந்து நீங்க என்ன படிக்கணும்னா அப்படியே எல்லா இயரையும் சீக்வன்ஸா எழுதி வச்சிடணும். டைம் லைன் அப்படிங்கிறத நீங்களே கிரியேட் பண்ணி வச்சுக்கணும். இந்த ஹிஸ்ட்ரி சிலபஸ் என்னது டைம் லைன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஒவ்வொரு வருஷமும் என்ன நடந்தது விஷயத்தை கிரியேட் பண்ணி வச்சிட்டீங்கன்னா எக்ஸாம் முன்னாடி ரிவிஷன் பண்ண கரெக்டா இருக்கும். அது இல்லாம இங்க கொடுத்திருக்க ஒவ்வொரு தலைவர்களை பத்தி BR அம்பேத்கர்ல இருந்து கடைசியா ரவீந்திரநாத் தாகூர் மற்றும் அதர்ஸ் கொடுத்திருக்காங்க. ஓகேங்களா? இந்த எல்லா நபர்களையும் பத்தியும் ஒரு ஹாஃப் பேஜ் அல்லது ஒரு பேஜ் நோட்ஸை ஆல்ரெடி எழுதி வச்சுக்கணும். ஓகேங்களா? நீங்க எல்லா விஷயத்துக்கும் நோட்ஸ் ஆல்ரெடி எழுதி வச்சீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். அதுக்கப்புறம் என்னென்ன இயர்ல என்ன நடந்தது, என்னென்ன போராட்டங்கள் யார் தலைமை தாங்கினா என்ன, அது வெற்றியா தோல்வியா, அது வந்து காங்கிரஸோடைய மாநாடுகள், அதுல முதல் பெண் தலைவர் யாரு, முதல் இந்திய பெண் தலைவர் யாரு, இந்த மாதிரி விஷயங்கள். அதுல பார்த்தீங்கன்னா இந்த டிஃப்ரெண்ட் அஜிடேஷன், அது வந்து சத்தியாகிரகா மிலிட்டன் குரூப், அதாவது தேசியவாதிகளோட இயக்கங்களை அதிகமாக படிச்சுக்கணும். அது சூரியசன், பகத்சிங், அப்புறம் ராஜ்குரு, சுக்தேவ், அதுல பார்த்தீங்கன்னா பெண்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன் லட்சுமி அவர்கள், இந்த மாதிரி நிறைய பேரை நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து நம்ம கலெக்ட் பண்ணி வச்சுக்கணும். ஓகேங்களா? இதுதான் எனக்காக இந்த மூமெண்ட்டுக்கு. அதுக்கப்புறம் கம்யூனிசம் பார்ட்டிஷன், பார்ட்டிஷனை பொறுத்த வரைக்கும் இந்தியா எப்படி ரெண்டா பிரிஞ்சுது, ஓகேங்களா? இந்தியா பாகிஸ்தான் அப்படின்னு ரெண்டா எப்படி பிரிஞ்சுது, அந்த விஷயங்களை வந்து நம்ம தான் கத்துக்கணும். ஓகேங்களா? நம்ம தான் வந்து நம்ம அதை புக் சோர்ஸையும் வெளியிருக்க சோர்ஸையும் நம்ம படிச்சு வந்து கத்துக்கணும். இந்தியா எப்படி எப்படிலாம் பிரிஞ்சுது அந்த இன்ஃபர்மேஷன் தரவா படிச்சு வச்சுக்கணும். ஓகேங்களா? இது எல்லாமே முக்கியம், எதையும் ஸ்கிப் பண்ண முடியாது, அதிக முக்கியத்துவம். அடுத்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னா மொத்த 10 யூனிட்ல கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்ட கேள்வி கேட்கக்கூடிய அளவுக்கு முக்கியமானது இந்த யூனிட் 8. நான் எப்படி படிக்கணும்னு நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? ரொம்ப முக்கியமானது, இது நல்லா லிசன் பண்ணிக்கோங்க. இதுல பாத்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் யூனிட் சொல்றேன். ஒன்னு திருக்குறள், கண்டிப்பா திருக்குறள் இருந்து ஒரு 10 கொஸ்டினா கேட்க எதிர்பார்க்கலாம் திருக்குறள். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த ஜஸ்டிஸ் பார்ட்டின்னு ஒன்று இருக்கும். ஓகேங்களா? Yes, social reform movement, justice party, இந்த பாயிண்ட், இந்த டாபிக் எல்லாமே இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? ரெண்டு இம்பார்ட்டன் ரொம்ப மஸ்ட் திருக்குறள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபோர்த் யூனிட் இருக்கக்கூடிய இதுல இருக்கிறது. ஓகே, இந்த இன்ஃபர்மேஷன் தரவா படிக்கணும். இதுல எப்படி எப்படி படிக்கணும்னா நீ இன்னைக்குல இருந்து துவங்குறீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு அதிகாரம் அப்படிங்கிற கணக்கு வச்சுக்கோ. ஓகேங்களா? ஒரு நாளைக்கு ஒரு அதிகாரங்கிற கணக்குல நம்ம தேவையான அதிகாரங்கள் மட்டும்தான், எல்லா அதிகாரம் இருக்கக்கூடிய 133 அதிகாரங்களையும் இங்க படிக்க போறது கிடையாது. ஓகேங்களா? அதுல காமத்து பாலை விட்டுருங்க, சிலபஸ் இல்லாத விட்டுருங்க, புக்கில் இருக்கக்கூடிய அதிகாரங்களை ஃபர்ஸ்ட் முடிச்சுட்டு ஒரு நாளைக்கு ஒரு அதிகாரம் கட்டு எக்ஸாம் முன்னாடிக்குள்ள அனைத்து திருக்குறளையும் தரவா படிச்சு முடிச்சிருங்க. ஓகேங்களா? அதை அடுத்த GROUP 2 GROUP 4 எல்லாத்துக்குமே உதவுங்க. ஓகேங்களா? அதனால திருக்குறளை வந்து ஒரு நாளைக்கு ஒரு அதிகாரங்கிற வகையில ஒவ்வொரு திருக்குறளையும் முக்கியமான இன்ஃபர்மேஷன் வந்து ஆழ்ந்து படிக்கணும். அது குறள் என்ன சொல்லுது, அதுக்கு ஒவ்வொரு வார்த்தைக்கு என்ன அர்த்தங்கிறத டெப்தா படிக்கணும் ஃபார் திருக்குறள். ஓகே, அடுத்து வேற என்ன விஷயங்கள்னா இந்த ஃப்ரீடம் மூவ்மெண்ட் அதெல்லாம் விட்டுருங்க. ஜஸ்டிஸ் பார்ட்டி, ஜஸ்டிஸ் பார்ட்டியை பொறுத்த வரைக்கும் அந்த நீதி கட்சி உருவாக்கத்துல இருந்து அவங்களுடைய சாதனைகள் எல்லா இன்ஃபர்மேஷனையும் பெரியாரை பத்தி நல்லா படிச்சுக்கோங்க.
பெரியார், அண்ணா, திராவிட மூவ்மெண்ட் இந்த தலைவர்களை பத்தி அதிகமாக்கவும் திராவிட இயக்கங்கள் சார்பாக நிறைய விஷயங்களை படிச்சு வச்சுக்கோங்க. ஓகே, அது மெயின் நீதி கட்சி. ஓகே, நெக்ஸ்ட் போகலாமா? நெக்ஸ்ட் யூனிட் முக்கியமான யூனிட் ஸ்கிப் பண்ணக்கூடாது. அடுத்து 9th ஓரளவுக்கு முக்கியமான யூனிட், ஒரு 10-12 கொஸ்டின் எதிர்பார்க்கலாம் அளவுக்கு அந்த அளவுக்கு முக்கியமான ஒரு கொஸ்டின், ஒரு முக்கியமான யூனிட். இதுக்கு என்ன சார் அப்படி படிக்கணும் அப்படி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இந்த இருக்க வார்த்தை ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டிகேட்டர். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த எஜுகேஷன், அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த தமிழ்நாட்டுடைய ஜாகிரபி, தமிழ்நாட்டுடைய எக்கனாமி, இ கவர்னன்ஸ். இந்த யூனிட்டை நீங்க படிச்சீங்கனாலே தாராளமா கொஞ்சம் கொஞ்சம் மேக்ஸிமம் கவர் ஆயிரும். 5-6 கொஸ்டின் இதுல இருந்தே முடியும். இந்த யூனிட்டை பொறுத்த வரைக்கும் நீங்க படிக்க வேண்டிய விஷயங்கள் இது. அது போக சோர்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்க கண்டிப்பா வெளிய சோர்ஸை எதிர்பார்க்கணும். வெப்சைட் தான் சோர்ஸ். ஓகேங்களா? Next last unit 25 question confirm வரக்கூடிய ஒரு யூனிட் ஆப்டிடியூட் யூனிட் 10. ஓகேங்களா? இதோடைய லெவல் கொஞ்சம் ஹையஸ்டாக தான் இருக்கும். குரூப் 2ல தான் யூனிட் 10, அதாவது ஆப்டிடியூட் வந்து ரொம்ப எளிமையாக வச்சுட்டாங்க. 25க்கு 25 போட்டவங்க ஏகப்பட்ட பேர், எல்லாரும் அதிகபட்சம் அவர் படிச்சவங்க எல்லாருமே 22க்கு மேல போட்டிருப்பாங்க. 3 கொஸ்டின் தப்பு வந்திருக்கலாம், அந்த மாதிரி தான் இருந்தது குரூப் 2ல. ஆனா குரூப் 4ல எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு ஆஹா கொஞ்சம் கஷ்டம் தான் அப்படிங்கிற சொல்ல அளவுக்கு டிஃபிகல்ட் இருந்தது. 25க்கு ஒரு 18, 17, 20 அந்த ரேஞ்சு தான் எல்லாரும் போட்டாங்க. நிறைய தப்புகள் பண்ணாங்க, வித்தியாசமா இருந்தது. 4-5 லைன்ல தான் இருந்தது ஒரு சம்மல் தான். அது GROUP 4 பார்த்தீங்கன்னா கஷ்டமா இருந்தது. அப்போ குரூப் 1லையும் அடுத்து வரக்கூடிய எக்ஸாம்லையும் பார்த்தீங்கன்னா இந்த ஆப்டிடியூட் லெவலை வந்து ஹை அதிகப்படுத்துவாங்கன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? கஷ்டமும் படுத்துவாங்க. அப்போ குரூப் 1க்கு ஏற்ற மாதிரி நம்ம ஹை லெவலில் படிக்கணும். அப்போ நம்ம என்ன செய்யணும், ஆப்டிடியூடை compulsory weekly one time practice பண்ணிட்டே இருக்கு. கிளாஸ் வந்தீங்கன்னா பிரச்சனை இல்லை. ஆனால் கிளாஸ் வராதவங்களுக்கு டெய்லி வீட்டில இருந்து படிக்கணும். வீக்லி பழைய ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் படிக்கிறவங்க டெய்லியோ அல்லது வீக்லியோ ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருக்கணும். பழைய சம்மு, புதுசாக இருக்கக்கூடிய சம்மு, ஆன்லைன் சோர்ஸ் சம்மு, நிறைய சம்மெல்லாம் போட்டு பார்த்தாதான் நமக்கு வந்து ஆப்டிடியூட் வந்து எளிமையாகும். 25 கொஸ்டின்ஸ்ல 25 அடிக்க ட்ரை பண்ணுங்க, அவ்வளோதான் நம்ம சொல்ற வரைக்கும். ஓகேங்களா? ரீசனிங் கொஞ்சம் ட்ரை பண்ணுங்க. ஓகேங்களா? இதுதான் வந்து மொத்த யூனிட். ஓகேங்களா? நம்ம மெயின்ஸுக்கு அடுத்து நம்ம கொஞ்ச நாள் கழிச்சு வந்து நம்ம மெயின்ஸுக்கு அடுத்தடுத்த வீடியோ நம்ம பார்க்கலாம். அது வரைக்கும் மெயின்ஸே அப்படி டச் பண்ணிட்டே இருங்க. GROUP 2 மெயின்ஸ்லையும் படிக்கிறவங்களுக்கும் அதுவும் யூஸ் ஆகும். GROUP 2 mains social இஷ்யூஸ்ங்கிற கான்செப்ட், அப்புறம் current affairs, science and tech எங்கேயும் வருது, இங்கேயும் வருது GROUP 1 மெயின்ஸ்லேயும். ஓகேங்களா? அப்போ 10 யூனிட்டை நம்ம எப்படி படிக்கணும், எந்த யூனிட்ல கொஞ்சம் முக்கியம், சோர்ஸ் சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி தனியாக வீடியோ பார்த்துட்டோம். அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்த்தீங்கன்னா குரூப் 1க்கு கிளாஸஸ் போகிற மாதிரி நம்ம பிளான் பண்ண போகிறோம். ஓகேங்களா? அதாவது ஆப்டிடியூட் நான் சொன்ன மாதிரி ஒரு வாரத்தில் 2-3 நாட்கள் ஆப்டிடியூட் கிளாஸஸ், அப்புறம் ஹிஸ்ட்ரி கிளாஸஸ், இந்த மாதிரி கண்டினியூஸ் கிளாஸஸ் போடுவதற்கும் நம்ம வந்து அவைல் பண்ணிக்குவோம். ஓகேங்களா? Thank you.